சேற்றுப்புண்ணால் அவஸ்தைப்படுகின்றீர்களா? இதனை தடுக்க இதோ சில குறிப்புகள். சேற்றுப்புண் என்பது பொதுவாகவே மனிதர்களுக்கு கால் விரல்களுக்கு இடையே உள்ள சவ்வு பகுதிகளில் ஏற்படுகின்ற புண்ணை குறிக்கும். மழைக்காலங்களில் இது பெரும்பாலானவர்களுக்கு கால்களில் வருகின்றது. சேற்றுப்புண் என்பதை நீர்ச்சிரங்கு என்றும் சொல்லுவார்கள். இது ஒரு பங்கஸ் கிருமியால் ஏற்படுகின்ற நோயாகும். இந்த பூஞ்சை தொற்று விரைவாக வேகமாக பரவக்கூடிய ஒரு தொற்றாகவும் இருக்கிறது. இந்த பூஞ்சை தொற்று ட்ரைகோபைத்தான் ரூபிரம் என்ற பூஞ்சை வைரஸால் ஏற்படுகிறது. இந்த தொற்று பரவக்கூடிய அளவில் விளைவை ஏற்படுத்தாவிட்டாலும் இது அப்படியே உடம்பின் மற்ற பாகங்களிலும் பரவும், மற்றவர்களுக்கு பரவும் வாய்ப்பும் இருக்கிறது. எனவே இதை சரியான நேரத்தில் கண்டறிந்து அதற்கான சிகிச்சையை மேற்கொள்வதுதான் சிறந்தது. அந்த வகையில் தற்போது சேற்று புண்ணை சரி செய்ய என்ன செய்யலாம் என்பதை பற்றி இனி இந்த வீடியோல பார்க்கலாம். கால் டம்ளர் நீரை கொதிக்க வைத்து மஞ்சள் தூளை குழைத்து வெதுவெதுப்பாக இருக்கும் போதே சேற்று புண் மீது தடவிக்கொள்ள வேண்டும். இரவு முழுவதும் காய்ந்தால் மறுநாள் இந்த புண் ஓரளவு மட்டுப்படும். வேப்பிலையை சுத்தம் செய்து அம்மியில் வைத்து அரைத்து அதனுடன் மஞ்சள் சேர்த்து குழைத்து சேற்றுப்புண் இருக்கும் இடங்களில் தடவ வேண்டும். இவை உடலை சுத்தம் செய்வது போன்று கால்களில் இருக்கின்ற பூஞ்சை தொற்றையும் சுத்தம் செய்யும். அகலமான பாத்திரத்தில் வெதுவெதுப்பான நீர் சேர்த்து அதில் பிடியளவு உப்பு சேர்க்கவும். அதில் கால்களை நனைத்து ஊற வைத்து பத்து நிமிடங்கள் வரை வைத்திருந்து சுத்தமான துணியால் துடைத்து எடுக்கவும். அதன் பிறகு மருந்து வைக்கலாம். மருதாணி இலையுடன் மஞ்சள் சேர்த்து அரைத்து சேற்றுப்புண் இருக்கும் இடங்களில் முழுக்க தடவ வேண்டும். காலையில் எழுந்ததும் கால்களை கழுவி விடவும். இரண்டே நாளில் மாற்றம் தெரியும். கால் விரல்கள் இடுக்குகளில் தேங்காய் எண்ணெய் கலந்து பிறகு குளிக்கலாம். இன்னும் பாதுகாப்பு தேவையென்றால் தேங்காய் எண்ணெயோடு மஞ்சளை குழைத்து பூசி பிறகு குளிக்கலாம். அதற்கு மாற்றமாக வேப்ப எண்ணெய் கலந்து பூசலாம்.